السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள், இந்திய நாடு சுதந்திரம் பெற்ற நாள். இந்த சுதந்திரத்திற்காக நமது நாட்டிலே தியாகம் செய்தவர்கள், நினைவு கூறத்தக்கவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் சிலரை மட்டுமே நினைவு கூறுகின்ற வகையிலே இந்த வரலாற்று ஆசிரியர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம் அல்லாத தியாகிகளை நிறையவே எழுதுகிறார்கள். ஆனால் முஸ்லிம்களை ஓரிருவரை தவிர மற்றவர்களை எழுதவில்லை. அந்த ஓரிருவரை கூட ஓரளவு தான் எழுதுகிறார்களே தவிர முழுமையாக அவருடைய தியாகம் என்னவென்று காட்டப்படவில்லை. இதுதான் யதார்த்த நிலையாக இருக்கிறது. இந்த நாட்டிற்காக மற்றவர்களை விடவும் அதிகம் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். இதிலே இருவேறு கருத்துக்கே இடமே கிடையாது. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை இந்த நாட்டிலே எத்தனை விகிதாச்சாரம் இருக்கிறதோ அதை விடவும் அதிகமாக உயிர் துறந்தவர்களுடைய எண்ணிக்கை விகிதாச்சாரம் அமைந்திருக்கிறது. அந்த அளவிற்கு கணிசமான பங்களிப்பை முஸ்லிம்கள் வழங்கியிருக்கிறார்கள். உயிர் தியாகம் செய்தார்கள், பொருள் தியாகம் செய்தார்கள். இது எல்லாம் வரலாற்றிலே நாம் நினைவு கூற வேண்டியது இருக்கிறது, மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது. உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் மைசூர் வேங்கை என்கின்ற சிறப்பு பெயருக்கு சொந்தக்காரர். ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர்கள். எந்த அளவிற்கென்றால் இந்த ஆங்கிலேயர்களை இந்த மண்ணிலிருந்து விரட்ட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பொருட்களை, அவர்கள் நாட்டிலிருந்து இறக்குமதியான பொருட்களை கூட உபயோகிக்காமல் இருந்தார்கள். நம்ம கூட சொல்லுவோம், பி இண்டியன் பை இண்டியன் என்று, இந்தியனாக இரு, இந்திய பொருளையே வாங்கு என்று. இதுவெல்லாம் வெறும் வார்த்தையிலே இருக்கும், வாழ்க்கையிலே இருக்கிறதா? இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஒருவர் பிரசங்கம் செய்வார், இந்திய பொருளையே வாங்குங்கள் என்று. ஆனால் அவர் பிரசங்கம் செய்வதற்கு பயன்படுத்திய மைக் ஜப்பான் நாட்டிலே இருந்து வந்ததாக இருக்கும். சொல்லொன்று செயலொன்று. ஆனால் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுதேசி பற்று அது மிகவும் அதிகம் இருந்தது. சுதேசி பற்று என்றால் இந்திய பொருளையே வாங்குவது என்கின்ற நிலைப்பாடு. அதனால்தான் அங்கிருந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியான உப்பை கூட நான் உபயோகிக்க மாட்டேன் என்று சூளுரைத்தார்கள், வாழ்ந்தும் காட்டினார்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் இந்த ஆங்கிலேயர்களுக்கு எந்த அளவிற்கு சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டால், நமக்கெல்லாம் மானம் வேண்டும், கண்ணியம் வேண்டும், கண்ணியத்தோடு வாழ்வோம், கண்ணியம் இல்லையானால் இந்த உலகத்தில் வாழ்வதே வீண் என்று சொன்னவர்கள் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆடாக இருந்து 100 ஆண்டுகள் வாழ்வதை விடவும் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் புலியாக இருந்து சாவதே மேல் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு வாழ்ந்தும் காட்டினார்கள். நாட்டிற்காக உயிரை கொடுத்தார்கள் அல்லவா. ஆனால் அவர்கள் இறந்தவுடன் ஜெனரல் ஹாரிஸ் ஆங்கிலேயர் சொன்னார், இன்று முதல் இந்தியா நம்முடையது என்றார். ஏன்னா அவங்களுக்கு எல்லா வகையிலும் தடையாக இருந்தவர்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆகவே தான் காந்தி யங் இந்தியா ஏட்டிலே எழுதினார், இந்த நாட்டிற்காக பொருளாலும் உயிராலும் தியாகம் செய்தார்களே அவர்களிலே இந்த திப்பு சுல்தானுக்கு நிகராக வேறு எவரும் கிடையாது என்று எழுதினார். அதுதான் யதார்த்தம். அப்படி வாழ்ந்தவர்கள் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள். அதே போன்று இன்னொருவர் தமிழகத்தை சார்ந்தவரையும் நாம் நினைவு கூற வேண்டும். அவர்தான் யூசுப் ஹான் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் அவர்களுக்கு மருதநாயகம் என்கின்ற பெயரும் உண்டு. காரணம், மதுரைக்கு பக்கத்திலே பனையூர் என்கின்ற கிராமத்திலே பிறந்தவர் தான் அந்த மருதநாயகம் யூசுப் கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர் ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்தார். எந்த அளவிற்கு தெரியுமா? அவருடைய தந்தை தையல் தொழில் செய்பவர். ஒரு தையல்காரருக்குத்தான் மகனாக பிறந்தார். ஆனால் மிகப்பெரிய வீரலாக தீரலாக திகழ்ந்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் இருந்தார். அவரை பிடிக்க முடியவில்லை ஆங்கிலேயர்னால. எப்படி தெரியுமா, எந்த நேரத்தில் தெரியுமா பிடிச்சாங்க? நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே லொஹர் தொழுகையிலே அவர் இருக்கும்போது தொழுகையிலே தான் அவரை பிடித்தார்களே தவிர மற்ற சமயங்கள் அவரால் அந்த ஆங்கிலேயர்களால் அவர்களை பிடிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு வீரராக இருந்தவர்கள் தான் யூசுப் கான். இந்த மருதநாயகம் பேர் ஏன் வந்துச்சு? மதுரைக்கு பக்கத்தில் தானே அவங்க ஊர், அங்கே தானே பிறந்தாங்க. அதனால தான் இந்த மதுரை என்பதற்கு மருதை என்றும் சொல்லுவாங்க. இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த பகுதியில் உள்ள கிராமத்துக்காரங்கெல்லாம் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்துக்கிட்டு மருதைக்கு ஒரு டிக்கெட்டு கொடுங்க என்று கேட்கிற நிலை இன்னைக்கும் இருக்கிறது. அதனால் இந்த மதுரை நாயகம் தான் மருதை நாயகமாக மக்களால் சொல்லப்பட்டார். அவருடைய நல்லடக்கம் இன்றைக்கு சம்மட்டிபுரம் என்ற இடத்தில் இருக்கிறது. சம்மட்டிபுரம்ன்றவுடனே ஏதோ மதுரைக்கு அவுட் ஆஃப் சிட்டி அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மதுரை சிட்டிக்குள்ளேயே தான் சம்மட்டிபுரம் இருக்கிறது. அந்த சிட்டிக்கு மத்தியிலே எந்த அளவுக்கு என்றால் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அதிக வேல்யூடு உண்டு. அங்கே ஒரு ஆள் நிலம் வாங்குறான்னு சொன்னால் அதிக விலை, அந்த அளவுக்கு சிட்டிக்குள்ளே இருக்குது. அந்த சம்மட்டிபுரம் என்ற இடத்துக்கு இப்போ நீங்கள் போகலாம், அவங்களுடைய ஜியாரத்தையும் நீங்கள் செய்யலாம். அவருடைய ஜியாரத்தையும் நான் செய்திருக்கிறேன், அந்த இடத்திற்கே நான் சென்று வந்திருக்கிறேன். அவர்கள்தான் யூசுப் கான் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்டால் டெல்லியை ஆண்ட பகதூர் ஷா என்கின்ற மாமன்னர். அவர் மிகவும் ரோஷமிக்கவர். இந்த ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்து வாழ்வதா, மன்னராகத்தான் இருந்தால் என்ன, அடிமைகளாக இருந்து கொண்டு மன்னர்களாக இருப்பதில் என்ன சிறப்பு இருக்கிறது என்று நினைத்து சுதேச மன்னர்களை எல்லாம் அழைப்பு விடுத்தார். வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்கலாம் என்று. எத்தனை மன்னர்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க? இல்லைங்க. ஆகவே இந்த ஆங்கிலேயர்களால் அவர் கைது செய்யப்பட்டார். 1857 அவர் கைது செய்யப்பட்டார். அந்த ஜீனத் மஹல் என்கின்ற இல்லத்திலே தான் அவர் சிறைவாசம் உண்டார். அங்கே தான் சிறை வச்சிருந்தாங்க ஆங்கிலேயர்கள்லாம். அங்கே இருக்கும்போது ஒரு கொடூரமான நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. என்ன தெரியுமா? ஒரு சமயத்தில் அவரை நோக்கி ஒரு தட்டு வருகிறது. அந்த தட்டு ஒரு துணியால் மூடப்பட்டிருக்கிறது. ஏதோ உணவு வருகிறது என்று தான் இவர் நினைத்தார். அவருக்கு முன்னால் வைக்கப்பட்டவுடன் அந்த துணியை திறந்து பார்க்கிறார். என்ன கொடுமை! அவர் ஈன்றெடுத்த இரண்டு பிள்ளைகளுடைய தலைகள் வெட்டப்பட்டு அந்த தட்டிலே வைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள்தான் மிர்சா மஹல், ஹிலர் சுல்தான் என்கின்ற இரண்டு பிள்ளைகள். எப்படி இருக்கும்? பெற்ற மனம் என்னமாய் பதபதைத்து போயிருக்கும், எப்படி குலை நடுங்கி போயிருக்கும். பாசத்தோடு வளர்த்த அந்த பிள்ளைகள் இன்றைக்கு அப்படி இருக்கிறாங்க. கடுமையான துயரம்தான், கடுமையான கவலைதான், ஆனாலும் கூட அமைதியாக இருக்கிறார்கள் பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள். அருகிலே இருந்த மேஜர் ஹட்சன் கேட்டார், ஏன் உங்களுடைய கண்களிலே கண்ணீர் வற்றி போய்விட்டதா என்று கேட்டார். காரணம், தான் பெற்ற பிள்ளை இந்த நிலையில் இருந்தால் எந்த தந்தையும் அழத்தானே செய்வார், துடிதுடித்து போவார் அல்லவா? ஆனால் அமைதியாக இருக்கிறார்களே, கண்ணீர் வற்றி போய்விட்டதோ உங்கள் கண்களில் என்று கேட்டார். அப்போது பகதூர் ஷா அவர்கள் சொன்னார்கள், கண்ணீர் வற்றி போகவில்லை, ஆனால் நான் அழவில்லை. ஏன் தெரியுமா? அரசர்கள் அழமாட்டார்கள், அரசர்கள் அழமாட்டார்கள், ஆகவேதான் நான் அப்படி இருக்கிறேன் என்றார். கடைசியில அவரை பர்மாவுக்கு நாடு கடத்தினாங்க. மியான்மர், அன்றைக்கு பர்மா, இன்றைக்கு மியான்மர். அப்படி போகின்ற போது இந்த நாட்டிலே ஒரு பிடி மண்ணை எடுத்து கொண்டுதான் போனார். ஏன்? இனிமேல் நான் இங்கே திரும்பி வருவேன் என்கின்ற உத்தரவாதம் கிடையாது. அங்குதான் வாழ வேண்டும், அங்குதான் மரணிக்க வேண்டும். அப்படியானால் எங்கே? அங்கேதான் என்னை நல்லடக்கம் செய்வார்கள். என்னை அடக்கம் செய்கிற இடத்திலே அந்த கபருக்குள்ளே இந்த நாட்டின் ஒரு பிடி மண்ணும் வைக்கப்பட வேண்டும். ஆகவே நான் இந்த மண்ணை எடுத்துச் செல்கிறேன். இந்த நாட்டின் மண்ணையும் நேசித்தவர் பகதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் அங்கே தான் நல்லடக்கம் செய்யப்பட்டாங்க. பின்னால் இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அந்த இடத்திற்கு போனார். அங்கே போய் அவங்களுடைய கபிரிஸ்தானுக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். பகதூர் ஷா அவர்களே, இந்தியர்கள் வீரம் செறிந்தவர்கள் என்பதை இந்த அகிலத்திற்கு பறைசாற்றியவர்கள் நீங்கள் என்று சொல்லி அந்த கபூரிலே இருந்த மண்ணை ஒரு பிடி எடுத்து தன்னுடைய வாழு உரைக்குள்ளே போட்டு கொண்டார். ஏன் வீரர்களை மதிக்க வேண்டும் என்பது வீரர்களுடைய பண்பாடு. ஆகவே அதை செய்தார். இன்றைக்கும் அந்த ஜியாரத் அவருடைய நல்லடக்கம் அங்கே இருக்கிறது. அதாவது ரங்கூன் அப்படின்னு அப்போ சொல்லுவாங்க, உங்க பேர் மாற்றப்பட்டிருக்கிறது எங்கூன். பர்மா மியான்மராக மாறியது, ரங்கூன் எங்கூனாக மாறியது. அந்த இடத்திற்கும் சென்று பகதூர் ஷா அவர்களை நான் ஜாரத்தை செய்துவிட்டு வந்தேன். அல்லாஹ் அந்த வாய்ப்பை எனக்கு தந்தான். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தார்கள். அவர்களிலே இன்னொருவர் இருக்கிறார், அவர்தான் மௌலவி அஹ்மதுல்லா ஷா என்பவர். அவர் சென்னையை சார்ந்தவர் தான். ஆனால் அவர் வாழ்ந்தது அயோத்திக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபைசாபாத் என்கின்ற ஊர். அந்த ஃபைசாபாத் உள்ள சிறைச்சாலையிலே வெள்ளையர்கள் அவரை அடைச்சிருந்தாங்க. இந்த ஒரு சிப்பாய் கழகம்னு ஒன்று ஏற்பட்டுச்சு, நீங்கள்லாம் கேள்விப்பட்டீங்க. அதாவது முதலாவது சுதந்திர போர் அப்படிங்கிற பேர் அந்த சிப்பாய் கழகத்துக்கு தான், 1857. அப்பொழுது தான் புரட்சியாளர்கள் எல்லாம் அந்த சிறையை உடைத்து மௌலவி அஹமதுல்லா ஷாவை வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு வெள்ளைகளுடைய கைகள் பிடிபடாமல் சுதந்திரத்திற்காக தன்னாலான பணிகளை செய்தார்கள். ஒரு கையிலே வாள், இன்னொரு கையிலே பேனா. காரணம், ஒரு மௌலவி அல்லவா, அவர் மார்க்க அறிஞர் அல்லவா, எழுத்தாலும் அவர் இந்த சுதந்திர போராட்டத்தை நடத்தினார். எந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களுக்கு இவர் சொப்பனம் என்றால் பரிசு அறிவிச்சாங்கங்க. இவரை பிடித்து தந்தவர்களுக்கு 50,000 ரூபாய், அந்த காலத்தில் 50,000 ரூபாய் பரிசு. அப்படின்னா பார்த்துக்கிறங்க எவ்வளோ முக்கியமான ஆளுண்டு. அந்த நேரத்தில் தான் மௌலவி அஹமதுல்லா ஷா அயோத்தி மன்னன் ஜெகநாத் சிங் கடிதம் எழுதினாங்க அந்த மன்னருக்கு. இந்தாப்பா, என்ன நிலம் மன்னன் இருக்கிற இந்த அந்நியர்கள் நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் ஏற்று போராட வேண்டும், பொருளாதாரம் தேவைப்படுகிறது, நீ மன்னராக இருக்கிறதுனால பொருளாதார உதவி செய்வதற்கு உனக்கு தகுதி இருக்கிறது, அந்த வகையில் உதவி செய் என்று கடிதம் எழுதினாங்க. அந்த மன்னன் சொன்னால், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் வாங்க அப்படின்ட்டு. அவர்கள் மௌலவி அஹமதுல்லா ஷா அவர்கள் யானையின் மேலே அமர்ந்து கொண்டு போனார்கள். காரணம், ஒரு யானை பாகனாக. ஏன்னா அவரை தான் தேடிக்கிட்டு இருக்கிறாங்கல்லங்க ஆங்கிலேயர்கள், அவரை பார்த்தா பிடிச்சிருவாங்கல்ல. அதனால யானை பாகத்தை வந்து யாருமே சந்தேகிக்க மாட்டாங்கல்ல. யானைக்கு மேலே உட்காந்துக்கிட்டு அந்த கதவு திறக்கப்படுகிறது, உள்ளே போகிறார்.
திறந்த கதவு அடைக்கப்படுகிறது. அடுத்த கதவு திறக்கப்படுகிறது, உள்ளே நுழைகிறார், அந்த கதவும் அடைக்கப்படுகிறது. அவர் நினைக்கிறார் ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டார். அப்படி உள்ளதுக்கு போனது பிறகு அந்த ஜெகன்னா சிங் என்ற மன்னன், அவனுடைய தம்பி பல்தேவ் சிங், அந்த நபர் தன் கையிலே இருந்த துப்பாக்கியால் சுட்டு கொண்டார். எப்படி இருக்க தெரியுமா? சுட்டவன் இந்தியன், சுடப்பட்டவரும் இந்தியர். தன் நாட்டிற்காக தியாகம் செய்கின்ற ஒரு தலைவரை ஒருவன் சுடுகிறான் என்றால் இந்தியன் என்று சொல்லிக்கொண்டு இவனை விடவும் ஒரு கோழை வேறு யார் இருக்க முடியும்? ஆங்கிலேயர்களுக்கு காட்டி கொடுக்கிறான் என்றால் இவனை விட ஒரு துரோகி வேறு யார் இருக்க முடியும்? இவன் சுட்டு கொண்டான்ல, அந்த துப்பாக்கியிலிருந்து வெளியேறியதல்லவா குண்டு, அது பறந்து சென்றுதானே மௌலவி அகமதுல்லா ஷாவுடைய நெஞ்சுக்குள்ளே புகுந்தது. ஒரு கவிஞன் சொன்னான், அந்த குண்டு அந்த நேரத்திலே நினைத்திருக்கும், இந்த கோழையின் கையிலே உள்ள துப்பாக்கிக்குள் நான் இருப்பதை விடவும் அந்த வீர திருமகனின் நெஞ்சுக்குள்ளே நான் இருப்பதையே நான் விரும்புகிறேன் என்று அந்த குண்டு கூட நினைத்திருக்கும். எவ்வளோ பெரிய கோழை இவன், காசுக்காக வேண்டி. கடைசியாக 13 மைல் தொலைவில் தான் டென்ட்டு போட்டிருந்தாங்க ஆங்கிலேயர்கள். இவர்களுடைய தலையை வெட்டி தலையை கொடுத்துட்டு அந்த காசை வாங்கிட்டு போனாங்க. அந்த ஆங்கிலேயர்கள் தங்களுடைய அந்த கோபத்தை தணிப்பதற்காக வந்த தலையை ஒரு குச்சியிலே செருகி நட்டி வைத்தார்கள், போவோர் ஒருவெல்லாம் பார்த்து கொள்ளட்டும் என்பதற்காக. ஏன்? எங்களை எதிர்த்தவர்களுடைய கதி இப்படித்தான், அப்படி மற்றவர்கள் புரியணுமா, அதற்காக வேண்டி இப்படி செய்தார்கள் அந்த ஆங்கிலேயர்கள். அதே போல இன்னொருவரையும் நாம் நினைவு கூறித்தான் ஆக வேண்டும். அவர்கள்தான் பீர் அலி. பாட்னாவிலே பீகாரில் இருந்தவர் பீர் அலி. அவர் எளிய குடும்பத்தை சார்ந்தவர், ஒரு புத்தக வியாபாரி. ஆனால் அறிவு சிறந்தவர், வீரம் நிறைந்தவர், தைரியசாலி. ஆகவே பாட்னா சுதந்திர சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பை உண்டு பண்ணினார். ஒரு அமைப்பின் மூலம் செயல்பட்டால் தான் அதுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்துகின்ற ஆற்றல் வரும் என்பதற்காக அப்படி செஞ்சார். அவரும் வெள்ளையர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டார். கடைசியில் தூக்கு தண்டனை தான் அவருக்கு. ஏன்? எங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படிங்கிறதுனால. கடைசி நேரத்தில் பாட்னா நகரத்துடைய ஆணையர் டெய்லர் அந்த பீர் அள்ளிட்டு போய் கேட்குறாரு, உங்களுடைய உயிரை பாதுகாக்க ஒரு சான்ஸை தர்றோம், நீங்கள் அதை செஞ்சிட்டீங்களாக்க உங்கள் உயிரை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். என்னது? எங்களுக்கு எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கிறாங்க இங்கே, அவங்கள நீங்கள் காட்டி கொடுங்க, உங்களை நாங்கள் விடுதலை பண்ணிடுறோம், உங்கள் உயிரை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். பீர் அலி சொன்னார்கள், என் தேசத்து மக்களை நான் காட்டி கொடுப்பதா? என் உயிருக்கு பகரமாகவா? என் உயிரை வேண்டாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. உயிர் ஒன்று பெரிதல்ல, நான் போய்விட்டால் என்னிடத்தில் ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் வந்து விடுவார்கள்.
அதனால என் சகோதரர்களை நான் காட்டிக் கொடுப்பேன் என்று நீ நினைத்து கூட பார்க்காதே. ஆனால் ஒன்று, என்னை நீ தூக்கிலிடலாம், ஆனால் எங்கள் கொள்கைகளை உன்னால் தூக்கிட முடியாது. எங்களுடைய சுதந்திர தாகத்தை உன்னால் தூக்கிட முடியாது. அது இருந்து கொண்டுதான் இருக்கும். கடைசியில் தூக்கிலிடப்பட்டார்கள். அதுக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் வந்து விட்டார்கள். அதனால தான் சொல்லுவாங்க, புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள். ஒரு புரட்சியாளன் போயிட்டால் அந்த இடத்தில் ஆயிரம் ஆயிரம் புரட்சியாளர்கள் வந்து விடுவார்கள். அப்படித்தான் வந்தார்கள். அதே போல அலி சகோதரர்கள், அதுவும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மௌலானா முஹம்மது அலி, மௌலானா ஷௌகத் அலி. இந்த மௌலானா அப்படிங்கிறது மௌலவிமார்களுக்கு சொல்றது. இந்த ரெண்டு பேரும் சகோதரர்கள். அதில் குறிப்பாக மௌலானா முஹம்மது அலி மிக முக்கியமானவங்க. இவர்களுடைய படத்தை கூட நீங்கள் காந்தி நேருடைய படங்களுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்களை நீங்கள் பார்க்கலாம். அவங்க தான் மௌலானா முகமது அலி. அவங்க ஒரு தமிழகத்துக்கும் வந்திருக்கிறாங்க. 1920 ஈரோட்டுக்கு மஜ்லிசுல் உலமா மூன்றாவது மாநாடு அகில இந்திய அளவில் நடக்குது. அதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களும் மௌலவி தானே, அதனால் வந்திருந்தாங்க. ஈரோட்டு பெரியார் நமக்கு தெரியும், ஈவேரா பெரியார். அந்த காலத்தில் அவர் ஃபேமஸ் தானே. சரி, வந்த இடத்தில் அவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காக அவர் வீட்டுக்கு போகிறார்கள். மௌலானா முகமது அலி தன் குடும்பத்தினரை அழைத்து அறிமுகப்படுத்துகிறார்கள் மௌலானா முகமது அலி அவர்களை. ஈவேரா பெரியார் இவர் யார் தெரியுமா? காந்திக்கு உலகமே அடக்கம், அந்த காந்தி இவர்களுடைய சட்டை பைக்குள் அடக்கம் என்றார்கள். அப்படின்னா என்ன? மற்றவர்களெல்லாம் காந்தி சொல்வதை கேட்கிறார்கள், ஆனால் அந்த காந்தி இந்த மௌலானா முகமது அலி சொல்வதைத்தான் கேட்பார் அப்படிங்கிறத தான் இப்படி சொன்னாங்க. மௌலானா முகமது அலி லண்டனுக்கு போனாங்க. 1930 வட்டமேஜை மாநாடு லண்டனில் நடக்குது. இந்தியாவின் சார்பாக மௌலானா முகமது அலி தான் போகிறாங்க. வட்டமேஜை மாநாட்டில் சொன்னாங்க, எங்கள் நாட்டுக்கு சுதந்திரம் கேட்டு நாங்கள் வந்திருக்கிறேன், சுதந்திரம் என்று வந்தால்தான் என் நாட்டுக்கே நான் திரும்புவேன், இல்லைன்னா நாட்டுக்கே போக மாட்டேன், உங்கள் நாட்டிலே தான் நான் இருப்பேன். ஏன்? அது அடிமை நாடாக இருக்கிறது, அங்கே என் காலை வைக்க மாட்டேன். அப்படி நல்ல முழக்கமிட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் உடலும் கூட சரியில்லாமல் இருந்தது, ஜுரம் ஏற்பட்டுருந்துச்சு. ஆனாலும் வீர முழக்கம் தான். காரணம் என்ன? என் தேக நலனை விட என் தேச நலன் முக்கியம். என் உடம்புல ஜுரம் இருக்கலாம், உள்ளத்தில் உரம் இருக்கிறது என்பதை காட்டினார்கள் மௌலானா முகமது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கடைசியில் அங்கே தானே இருந்தாங்க. வட்டமேஜை மாநாடு பிறகு திரும்பலையே, அங்கே இருந்தாங்க. 1931 அவருடைய ரூஹு அந்த நாட்டிலே பிரிந்தது.
அவர்களை நல்லடக்கம் செய்யணும்னு சொல்லி ஏறத்தாழ 22 நாடுகள், எங்கள் நாட்டுக்கு தாங்க இங்கே நாங்கள் அடக்கம் செய்கிறோம், எங்கள் நாட்டுக்கு தாங்க இங்கே அடக்கம் செய்கிறோம், 22 நாடுகள். அதில் ஒருவர் தான் பைத்துல் முகத்தஸின் பொறுப்பாளராக இருந்த அமீருல் ஹுசைனி என்பவர். இங்கே அனுப்புங்க, நாங்கள் இங்கே அடக்கம் செய்கிறோம். கடைசி அங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டது. பைத்துல் முகத்தஸிற்கு அருகிலே நல்லடக்கம் செய்யப்படுகிற வாய்ப்பை பெற்றார்கள் மௌலானா முகமது அலி அவர்கள். அவர்கள் செய்த தியாகத்திற்கு இறைவன் கொடுத்த பரிசு அது. இப்படியெல்லாம் தியாகம் செய்தார். ஒரு சமயத்தில் மக்காவுக்கு போயிருந்த போது காபாவுடைய திரைச்சீலையை பிடித்து கொண்டு இறைவனிடம் கேட்டார்கள், இறைவனே, என் இந்திய தேசத்திற்கு சுதந்திரத்தை தா, சுதந்திர இந்தியாவில் இஸ்லாத்திற்கு வாழ்வை தா. எவ்வளோ அற்பமாக அதை கேட்டான் பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம முஸ்லிம்கள் இருக்கிறோம், சுதந்திர இந்தியாவுங்கிறோம், இஸ்லாத்துக்கு சுதந்திரம் இல்லையங்க. இருந்தது. இந்த காவிகள் ஆட்சி கட்டில் உட்கார்ந்த பிறகு இல்லாமல் போச்சங்க. எத்தனை சிக்கல் நமக்கு. நம்மை நம் மார்க்கத்தின் பிரகாரம் வாழவிடக்கூடாது என்பதிலே எவ்வளவு கவனமாக இருக்கிறாங்க. பள்ளிவாசல் பாங்கு சொல்றதை அதை பிரச்சனை கொண்டு வந்தாங்க, சத்தம் கூடாதுன்னு சொல்லி. முத்தலாக் தடை சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, குடியுரிமை திருத்த சட்டம்னு கொண்டு வந்தாங்க, வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. என்ன எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக. இப்போ புரியுதா ஏன் அவங்க துவா செஞ்சாங்கண்டு? சுதந்திரம் வேண்டும் என் நாட்டிற்கு, சுதந்திரம் கிடைத்த என் நாட்டில் இஸ்லாத்திற்கு வாழ்வு வேண்டும். எவ்வளவு அற்புதமான துவா அன்னை கேட்டாங்க அவங்க. சரி, அதே போல நம்ம தமிழகத்தில் இந்த ஜமாலியா அரபிக் காலேஜ் இருக்கிறது அல்லவா, அவங்களுடைய ஃபவுண்டர் முஹையுத்தீன், அவருடைய மகன் ஜமால் முஹம்மத். இப்போ ஜமால் முஹையுத்தீன் அவர்களுடைய மகன் ஜமால் முஹம்மத். இந்த ஜமால் முஹம்மதுடைய பேரில் தான் இன்றைக்கி திருச்சி ஜமால் முகமது காலேஜ் இருக்குது, அவங்க பேரில் தான் அது இருக்குது. அவங்களுடைய நல்லடக்கம் இங்கே ஜமாலியாக்குள்ளே தான், ஜமாலியாக்குள்ளேவே தான் அவங்களுடைய ஜியாரத் இருக்குது. ஜமால் முஹம்மது பெரிய தனவந்தர். ஹிலாஃபத் இயக்கத்திற்காக காந்தி சென்னைக்கு வர்றாரு பண வசூலுக்கு. அப்போ இவங்க என்ன செஞ்சாங்க, செக் போட்டு கொடுத்தாங்க, இவ்வளோ ரூபான்னு போடல, உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் நிரப்பிக்கிறீங்கன்ட்டாங்க. ஜிடி பிர்லா கூட அந்த அளவுக்கு உதவி செய்யலை அப்படின்னு சொல்லி காந்தி அந்த நேரத்தில் சொன்னார். அவ்வளோ பெரிய தொகையை கொடுத்தாங்க ஜமால் முஹம்மத் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அதே போல் வ.உ. சிதம்பரனார், அவர் நமக்கு தெரியும், வ.உ.சி கப்பல் ஓட்டிய தமிழர் என்றெல்லாம் சொல்லுவோம். கப்பல் ஓட்டிய தமிழருங்க, அந்த கப்பலை வாங்கி கொடுத்தது யாரு? அதை மறந்துட்டீங்களங்க. ஓட்டுனவரை யாபப்படுத்துறீங்க, வாங்கி கொடுக்காம கப்பல் எப்படி வந்துச்சு? ஃபக்கீர் முகமது ராவுத்தர் 2 லட்சம் ரூபா அந்த சமயத்தில், இன்றைக்கு பல கோடி ரூபா மதிப்பு, அவர் வாங்கி கொடுத்ததுங்க.
இப்படி இஸ்லாமியர்களுடைய தியாகம், இன்னொரு தியாகம் செஞ்சாங்களே நம்ம முன்னோர்கள். அந்த காலத்து உலமா பெருமக்கள் ஆங்கிலம் கற்பது ஹராம்னு ஃபத்வா கொடுத்தாங்க. அது ஒரு மொழி, அதை படிக்காதீங்கன்னாங்க. இன்னைக்கு கூட அதை குறை சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க, இவங்க கொடுத்த ஃபத்வாவில் தான் முஸ்லீம்கள்லாம் படிக்காமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவர்கள் அன்று செய்தது என்பது தொலைநோக்கு பார்வை, அதுதான் இஹ்லாசு. இந்த நாட்டிலிருந்து வெள்ளையர்களை வெளியேற்ற வேண்டும் என்று அவன் மட்டும் போகணும் போதாமா? அவனும் போகணும், அவனுடைய மொழியும் போகணும். அதுதான் உண்மையான சுதந்திரம். அவன் போயிட்டான், அவன் மொழியை இங்கே ஆங்கிலத்தை வச்சுட்டு போயிட்டான்னு வச்சுக்கிறோங்க, அவன் கலாச்சாரம் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குமாங்க. இன்னைக்கு அப்படி தானே இருக்குது. அவன் கலாச்சாரம் இங்கே இருக்கா இல்லையா? காதலர் தினம் அப்படின்னு இந்தியாவில் கொண்டாடுறாங்களே, காதலர் தினத்துக்கு இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? வெள்ளைக்காரன் விட்டு போனே தானேங்க. பெண்களை எல்லாம் நடு ரோடு நிற்க வச்சு போராட்டம், இதெல்லாம் இந்திய நாட்டுக்கு இருக்கக்கூடிய பாரம்பரியமா? இந்திய நாட்டின் பண்பாடா? அங்கே வெளிநாடுகளில் பெண்கள்லாம் ரோட்டுக்கு வந்து போராடுவாங்க. அந்த பண்பாடு இங்கே எப்படி வந்துச்சு? அந்த ஆங்கில பண்பாட்டை தான் இன்றைக்கு நம் சமூகத்திலே உள்ள வகாபிகளும் கூட முன்னெடுத்தார்கள். கண்ணியமிக்க முஸ்லிம் பெண்களை எல்லாம் அவருடைய கைகளிலே தட்டியை கொடுத்து நடு ரோட்டிலே நிற்க வைத்து அந்நிய ஆண்களை எல்லாம் பார்க்க வைத்த கொடுமையை இந்த வகாபிகள் செய்கிறாங்களே, இதுவெல்லாம் ஆங்கிலேயருடைய கலாச்சாரங்க. அதனால தான் நம்ம முன்னோர் சொன்னாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஹிந்தி திணிப்புன்னு இருக்குதுல்ல, ஏன் ஹிந்தி திணிப்பு நம்மளாம் இருக்கிறோம்? அவன் ஹிந்தி மொழியை திணிச்சிட்டாலே ஹிந்தி கலாச்சாரத்தை கொண்டு வந்துடுவான். தமிழ் மொழி அழியும், தமிழ் கலாச்சாரமும் ஒழியும். அதனால தான் நம்ம இருக்கிறோம். இப்போ ஆங்கில மொழியும் அப்படித்தான் விட்டுட்டு போயிட்டானா, அவன் போயிட்டான், ஆங்கில மொழி இங்கே இருக்குது, அதோடைய தாக்கம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஆங்கில மொழி கற்காதே அதையும் விரட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த சமூகத்திற்கு பாதிப்பு தான், பிரச்சனை இல்லை. அதற்காண்டி சாவணியை இஹ்லாஸா செஞ்சது தான். இந்த நாட்டிற்கு எத்தனையோ தியாகம், அதில் இதுவும் ஒரு தியாகம் அப்படி செஞ்சாங்க. சரி, இப்படியெல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு சுதந்திரம். இப்போ இந்த நாட்டுடைய மக்களுக்கு உண்மையில் சுதந்திரம் கிடைத்ததா? பணக்காரர்களுக்கு தான் சுதந்திரம் சொல்லலாம், இல்லை ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான். சாமானிய மக்களுக்கு என்னங்க சுதந்திரம்? அதான் ஒரு கவிஞர் சொன்னார், இந்த சுதந்திர நதி செல்வந்தர்களின் நீச்சல் குளத்தை நிரப்பியது, ஏழைகளின் குடிநீர் பாத்திரத்தை கூட நிரப்பலையே. பணக்காரன் பணக்காரனாக இருக்கிறான், ஏழை ஏழையாத்தானே இருக்கிறான். அப்ப நான் என்ன இப்போ வித்தியாசம்? அன்று வெள்ளையர்கள் ஆண்டார்கள், இன்றைக்கு கொள்ளையர்கள் ஆள்கிறார்கள். அப்படித்தான் இருக்கிறது. இந்த சுதந்திரம் கொடுத்த நேரம் நடுநிசி நேரம். அதனால ஒரு ஆள் சொன்னார், இந்த நடுநிசி நேரத்தில் தான் சுதந்திரம் கொடுத்தாங்க, அப்போ எவன்லாம் முழிச்சுக்கிட்டு இருந்தானோ அவனுக்கு தான் சுதந்திரம்ன்றாரு. எவன் நடுநிசி நேரத்தில் குளிச்சுக்கிட்டு இருப்பான், முழிச்சுக்கிட்டு இருப்பான், கொலைகாரன், கொள்ளைக்காரன், திருடன், அவன் தான் அந்த நடு சேவை முடிச்சுட்டு இருப்பான், அவனுக்கு தாங்க கிடைச்சி போச்சுன்றாரு. வருத்தப்பட்டு சொன்னார். நிலையம் அப்படிதான் இருக்கு. சரி, நம் சமூகத்தை எடுக்கணும். நமக்கு உண்மையான சுதந்திரம் வந்திருக்கிறதா? இருக்கிறதா? இருக்கிறது. அது இல்லாமல் ஆக்க பார்க்கிறது இன்னைக்கு ஒரு கூட்டம். காவிகள் இப்படிலாம் பார்க்குறாங்களே. ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இந்த மூணுக்குமே ஆபத்து கொண்டு வந்துட்டாங்களேங்க. மாட்டுக்கறியை ஒருவன் கொண்டு செல்கிறான் என்றால் அடித்துக் கொள்கிறார்கள். அப்ப உண்ணுவதற்கு கூட சுதந்திரம் இல்லையா? நான் ஒரு உணவை உண்ண விரும்புகிறேன், அதற்கு எனக்கு சுதந்திரம் இல்லை. என்ன சுதந்திரம் கிடைத்தது நாட்டில்? கர்நாடகாவிலே ஒரு பெண்மணி, ஒரு மாணவி ஹிஜாப் அணிஞ்சிட்டு போனாங்கிறதுனா வெளியேற்றப்பட்டார்களே. இந்த உடையை காரணம் காட்டி படிப்பை தடுத்தார்களே. அப்ப என்ன உரிமை இருக்கு? நான் எந்த உடையை அணிய வேண்டும் என்பது எனக்கு சுதந்திரம் வேண்டும். இல்லையே. இருக்க இடம் அதுவும் இல்லையே. ஒரு முஸ்லீம் தப்பு பண்ணிட்டா புல்டோசரை கொண்டு வீடுகளை இடிக்கிறார்கள் எங்க யூபியிலாம். இல்லை, சட்டத்துக்கு முரணாக. ஏன் சட்டத்துக்கு முரணாக கட்டப்பட்ட எத்தனை வீடுகள் இருக்குல்ல? இது சட்டம் முரணாக இல்லை, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். அவங்கெல்லாம் நிலவரி நீர் வரியெல்லாம் காமிக்கிறாங்க. சட்டம் முறை இல்லைங்க, இந்த பாருங்க நிலவரி இத்தனை வருஷமாக கட்டிக்கிட்டு வர்றேன், நீர் வரியை கட்டிக்கிட்டு வர்றேன், ஏங்க இடிக்கிறீங்கிறாங்க. இவன் அந்த கவர்மெண்ட் சொல்லுது சட்ட முரண். சரி, சட்டத்துக்கு முரணான வீடுகளை இடித்தீர்களா? அப்போ முஸ்லீம் வீடுகளையும் இடிக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டம்டா என்ன? உங்களுக்கு இந்தியாவில் இடமில்ல போங்கன்ற அர்த்தம். அப்போ இருக்க இடம் அதையும் கேள்விக்குறியாகிவிட்டார்கள். அதனால தான் முஸ்லிம்கள் என்றைக்கும் இன்னொரு ஒரு ஆகஸ்ட் புரட்சியை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். நமக்கு இன்னொரு சுதந்திரமும் வேண்டும். முழுமையான சுதந்திரம் உள்ள நாடாக இது இருக்க எல்லாம் வல்ல இறைவன் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.